தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் ஃபைட் சீனை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கிட்ட ஃபைட் மாஸ்டர்லாம் வந்து பொறுத்த வரைக்குமே அந்த ஸ்டண்ட்டுக்குன்னு நிறைய யூனியன் இருக்கும். அந்த யூனியனை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே கேப்டன் விஜயகாந்தோட ஃபைட்டெல்லாம் தெரியும். அந்த அவர் ஒரு ஃபுட்டு அப்படியே ஒரு ஷாட்டு அடித்தாருன்னா பார்க்கணும், அந்த ஃபைட்டு ஹால்ட்டு அடித்தா எங்கே போய் அப்படி பறக்கும்னு தெரியாது. அந்த அளவுக்கு அவர்கிட்ட அந்த பவர் இருக்கும். இருபது பேர் வந்தாலும் அடிக்கக்கூடிய ஒரு தைரியசாலி கேப்டனு. ஃபைட்டை பொறுத்த வரைக்குமே அந்த ஏரில் போய் அடிக்க உடனே அவர் எத்தனை எத்தனை பார்த்தீங்கன்னா ஒரே ஃபைட் அப்படி பண்ணால் பறந்து போய் விழுவாங்க. அந்த ஃபைட்டில் கரெக்டாக ஸ்டண்ட்டு தெரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த இடத்துல எப்படி போய் விழணும்னு தெரியும். அப்படி தெரியாதவங்க உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்க பிச்சுக்கிட்டு பறப்பாங்க ஏரில். அந்த அளவுக்கு கேப்டன் சார் ஒவ்வொரு கரங்களும் ஒவ்வொரு கைகளும் அப்படி இருக்கும். அவரோட கரமும் சரி, அவரோட காலும் சரி, ஃபைட்டும் நிறைய பேருக்கு ஃபைட்டு தெரியாட்டாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஃபைட் மாஸ்டருக்கு சில விஷயங்களை தெரியாது. ஸ்டண்ட் யூனியனில் நிறைய பேருக்கு தெரியாது கூட நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணக்கூடிய ஒரு மனசு உள்ளவர் தான். ஃபைட்டு ஒவ்வொரு ஃபைட்டும் அனல் பறக்க பண்ணுவார். சோலோ ஃபைட்டாக இருக்கட்டும், எந்த ஃபைட்டாக இருந்தாலும் மற்ற யாரையும் டூப்பு போட்டு பண்ண விட மாட்டார். தானே பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர் தான் விஜயகாந்த் சார். அதனால தான் அவர் என்றைக்குமே கேப்டன் அழைக்கிறாங்க. ஸ்டண்ட் யூனியனில் என்றைக்குமே பெருமை கேப்டன்.